அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. வாழும்போதே வாழ்ந்து விடு. இது பாவத்தின் பிறப்பு. இன்றைய வாழ்க்கையில் போட்டியும் பொறாமையும் தான் வளர்ந்துள்ளது. பணம் இருந்தால்தான் மதிப்பு என்று பணத்தை வைத்துதான் மனிதர்களை பேதம் பார்த்து மதிக்கிறார்கள். வாழ்வில் உண்மையை மறைத்து பொய்யுரைக்கும் மனிதர்களே அதிகம் வாழ்கின்றனர். வாழ்க்கையில் இப்படி நடந்துவிடுமோ, அப்படி நடந்துவிடுமோ என்று மனக்கணக்கு போட்டு பிறரை பார்த்து வாழும் மனிதர்களே அதிகம் இருக்கின்றனர். வாழ்க்கையில் சில அகந்தையுடைய அழுக்குப்படிந்த உறவுகள் இருக்கத்தான் செய்யும். அதுதான் வினை, அதுதான் வாழ்வியல் விதி. வாழ்வின் வினைகளை உணராமல், சகிப்புத்தன்மை இல்லாமல், இருப்பில் நிலைகொள்ளாமல், உழைப்பிற்கு மேலான ஆடம்பரத்தை எதிர்பார்த்து குறைகள் காண்பதிலே அந்த உறவுகளின் மனம் செயல்படும். குறைகள் கூறும் மனிதர்கள் குறைகள் கூறுவதற்கு முன்பு தங்களை தராசில் நிறுத்திப் பார்ப்பதில்லை. அதாவது தான் வாழ்ந்த வீட்டில் எந்த அளவிற்கு வசதி இருந்தது, தன்னுடைய பெற்றோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை சிந்தித்துப் பார்ப்பதில்லை. அப்படி சிந்தித்து வாழும் எவருமே தனக்கான வாழ்வை நேர்மையுடன் வாழ்வார்கள். யாரையும் பார்த்தும் வீங்கிவிட மாட்டார்கள். பிறரிடம் சென்று குறைகள் சொல்லி பாவம் சேர்க்க மாட்டார்கள். குரூர புத்தி கொண்டு பொய்கள் கூறினால் அதனை கேட்டுச் சென்றவர்கள் உரியவர்களிடம் தெரிவித்துவிட்டால் என்ன நடக்கும் என்பதை அவர்கள் சிந்தித்துப் பார்ப்பார்கள். பொதுவாக எதைப் பெற்றாலும் எதையடைந்தாலும் யாரும் திருப்தியடையும் வாழ்வை வாழ்வதில்லை. ஆணவ அகங்கார அகந்தையும் பிறரிடம் தங்களை ஒப்பிட்டுக் கொண்டு குறைகள் சொல்லி தங்களின் வாழ்வை இழந்து விடுகிறார்கள். அந்த எதிர்வினை அவர்களின் சுற்றத்தில் பெருத்த அவமானத்தை உண்டாக்கும். ஆனால் அதனையெல்லாம் மறைத்துக் கொண்டு போலி கௌரவம் காற்றில் பறந்தாலும் காப்பாற்றுவதற்காக கொடிபிடித்து நிற்பார்கள். நல்ல செயல்களெல்லாம் அவர்களுக்கு கிண்டலாகத் தெரியும். பிறர் மீது களங்கம் கற்பித்து குழி தோண்டி புதைக்க முதலில் நிற்பதால்தான் அவமானம் உண்டாகிறது என்பதை உணரவே மாட்டார்கள். இன்று கூடவே இருந்தே குழிபறிக்கும் உறவுகள்தான் அதிகம் இருக்கிறது. அது அவர்களின் மனநோயா வெறுப்பா என்று எவராலும் உணரவே முடியாது. அதுதான் அவர்களின் வினை.
ஆணவம், அகந்தை, தான் என்ற கர்வத்துடன் வளர்ந்து பிறரை விட நாங்கள் உயர்ந்தவராக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று சூழ்ச்சியில் பயணித்து வினையை பெருக்கியே வாழ்வர். அன்று எங்கும் வறுமை இருந்தது. ஆனால் இருப்பதைக் கொண்டு யாவரும் மகிழ்வாக வாழ்ந்தார்கள். இன்று போலி கௌரவமும் வீண் பெருமையும் மட்டுமே உள்ளது. ஆனால் எல்லாம் இருந்தும் மன அமைதியின்றி வாழ்கிறார்கள். அதிலும் பிறரின் மன அமைதியையும் கெடுத்து அதில் மகிழ்ச்சி காண்பவர்களே அதிகம் இருக்கின்றனர். இதுபோன்றவர்களுக்கு காலம் தகுந்த அடிகளை கொடுத்தாலும் அவர்கள் குணம் மாறுவதில்லை. ஏன் இந்த அடிகள் வந்தது என்று சிந்திக்கும் ஆற்றல் இல்லை. இன்று பணத்தால் கிடைக்கும் புகழையே விரும்புகிறார்கள். அந்த பணம் இருக்கும் வரையில்தான் சுற்றம் இருக்கும் என்பது அவர்களுக்கு புரிவதில்லை. ஒன்றுமில்லாத இந்த வாழ்வில் யாரிடம் எதை நிரூபித்து எதை சாதிப்பதற்காக துடிக்கின்றார்களோ, பிறரை உண்மைக்கு எதிரான பொய்க்குற்றம் குறைகள் கூறி அவமானப்படுத்திவிட்டால் அதனின் எதிர்வினையை அவர்கள் யார் மூலமாவது பெற்றாக வேண்டும் என்பதை உணராமல் செய்கிறார்கள். விதைத்தது முளைக்காமல் போகாது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. உடலில் சக்தி இருக்கும் வரையில் ஆடலாம். இரத்தம் சுண்டிப்போனால் எதை நினைத்தாலும் அதனை செய்ய முடியாது. அப்போது உணர்ந்து ஒன்றும் பயனிருக்காது, வினைதான் இருக்கும். ஆக இந்த வாழ்வில் நமக்கான வாழ்வை நாம் வாழ வேண்டும். குறைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. அப்படியே நாம் யார் மீதும் குறைகள் சொல்ல நினைத்தால் அவர்கள் திருந்துவார்கள் எனில் அதனை நேரடியாக அவர்களிடம் சொல்லலாம். அதை விடுத்து மூன்றாம் நபர்களை நம்பிச் சொல்லும்போது அது பின் விளைவை உண்டாக்கியே தீரும். அப்படி நம்மை நாமே தரம் தாழ்த்திக் கொள்ளுவதை விட நம்முடைய வாழ்வை நாம் வாழ்வது சிறப்பு. இங்கு எவரிடமும் எதைச் சொல்லியும் ஒன்றும் நடக்காது. காரியம் ஆக வேண்டும் எனில் நாம் விரும்பியவாறு நடிக்கலாம். ஏனெனில் அவரவர் வாழ்வு அவரவர் வினை, தகுந்ததுதான் நடக்கும். ஆதலின் நம்முடைய வினையைத் தீர்க்க யாரிடமும் போட்டி போட்டுக்கொண்டு நிரூபிக்க முயலாமல், யார் புறம் கூறினாலும் அதனை நம்பாமல் நம்முடைய கடமைகளை சிறப்புடன் செய்து கடக்க வேண்டும். இந்த பேரண்டம் நமக்கான வினையை நீக்கி பிறவிப் பிணியை நீக்கும். ஒரு சிலர் மட்டுமே யாரையும் உற்று நோக்காமல் நடக்க வேண்டிய யாவும் நல்லதாகவே நடக்கும் என்று அறவாழ்வை வாழ்கிறார்கள். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல், யாரையும் ஏமாற்றிப் பொருள் சேர்க்காமல், இருப்பில் நிலைத்து உழைப்பால் பெற்றதைக் கொண்டு தானும் வாழ்ந்து பிறர் நலன் பேணும் புண்ணியச் செயலை செய்து வாழ்வை உணர்வுடன் வாழ்கிறார்கள். இத்தகு மனிதர்களுக்கு இந்த பேரண்டம் தகுந்த நேரத்தில் தரவேண்டியதை கொடுத்தே தீரும். ஆக வாழ்வில் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் நேர்மையுடன் உண்மையுடன் பயணித்து வினையாற்ற வாழ்வை வாழ வேண்டும். அப்படி வாழும்போது புகழை நாம் தேட வேண்டி இருக்காது, அந்த புகழே நம்மை தேடி வரும். இப்படி நாம் அருட்புகழால் வாழும்போது நம்மீது மதிப்பு வைத்திருப்பவர்களிடம் சிலர் வஞ்சத்துடன் குறைகள் தெரிவித்து நம்மை தாழ்மைப்படுத்த முயலலாம். அதை நாம் பெரியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் வந்தவர்களுக்கு நம்முடைய குணம் நன்றாகத் தெரியும். அப்படி குறைகள் சொல்லி நம்மை சிலர் அவமரியாதை செய்தது நமக்கு தெரிய வந்தாலும் நாமெல்லாம் கொடுத்து அமைதியாக கடந்து சென்றால் அதுதான் நமக்கான வெற்றி. தன்னை இழந்து தனித்தே எண்ணற்ற பல போராட்டங்களை கடந்து பலவற்றை இழந்து நம்முடைய செயலில் உழைப்பில் உறுதியாக நின்று உலகம் போற்றும் அறம் நிறைந்த உன்னதமான செயல்கள் செய்து தனித்துவத்துடன் நிற்பதுதான் நமக்கான சாதனை வாழ்வு என்று வாழ வேண்டும். இந்த வாழ்வில் நாம் எந்த குணத்தோடு பயணிக்கின்றோமோ அந்த குணத்தின் உணர்வே நம்முடைய உடலினுள் இயக்கமாகப் பெருகி செயல்படுகிறது. ஆக நல்ல உணர்வுகளை நாம் வெளிப்படுத்தி வாழும்போது அந்த உணர்வின் இயக்கம் நம்முன் வாகனமாக இருந்து அந்த உணர்வு நிலைக்கேற்பவே நம்மை செயல்பட வைக்கும். அதனால் நாம் நல்லதை நினைத்து செய்யும் செயல்கள் அனைத்தும் சாதனையாக மலரும். சகிப்புத்தன்மை இல்லாமல் மும்மலம் உடையவர்களுக்கு எது நன்று எது தீது என்று உணராமல் அவர்களின் சூதான உணர்விற்கு ஏற்பவே இயங்க வைக்கும். எங்கு சென்றாலும் பிறருக்கு எதிராக குந்தகம் விளைவிக்கும் செயல்களையே செய்வார்கள். என்றுமே திருந்த மாட்டார்கள். இந்த மனிதர்களுக்கு அவர்கள் உணர்வுகளுக்குத் தகுந்ததை இப்பேரண்டம் சூதானமாக பரிசளித்துவிடும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. இது அவர்கள் சார்ந்துள்ள சுற்றத்தையும் பழுதாக்கும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அப்படி குற்றத்தை பார்ப்பவர்கள் எங்குமே விலகி நின்று சுற்றத்தை தவிர்த்து விடுவார்கள். இந்த வாழ்வை சிறப்பாக வாழ்வதற்கு எந்த குறைகளையும் பெரிதுபடுத்தக்கூடாது. குறைகள் சொல்லி வாழ்வதை விட ஏதாவது நிறைகளை எண்ணிப் பார்க்க வேண்டும். இந்த குறைகள் சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களைச் சொல்லாதீர்கள் என்று நாம் சொன்னாலும் அவர்கள் மனதில் உள்ள வஞ்சத்தை தீர்த்து கொள்ள குறைகள் சொல்வதையே வழக்கமாக வைத்திருப்பர். ஆக நம்முடைய மனதிற்கு சரியென்று படுவதை நாம் செய்துவிட்டு தற்பெருமை பேசக்கூடாது. உயர்ந்த காரியங்கள் செய்து அமைதியாக செல்வதுதான் சிறப்பான வாழ்க்கையாகும். இந்த வாழ்வே சிறிய காலம், அதுவும் ஓர் மாயம். அதில் வஞ்சமாக வாழ்ந்து கர்வம் கொண்டு அலைந்து வாழ்ந்து என்ன பயன் இருக்கிறது? கர்வம் இருக்கும் வரையில் கோபம் மட்டுமே உறவாக இருக்கும். கோபம் இருக்கும் வரையில் அமைதி நிலைக்காது. அமைதியில்லாத வாழ்வு வாழ்க்கையல்ல என்பது முதுமையில் தெரிந்து என்ன பயன் இருக்கிறது? எல்லாம் முடிந்த பின்பு எதையும் உணராமல் இப்படி செய்துவிட்டோமே என்று நொந்து கொண்டு வாழ்வது வாழ்வல்ல.
அவரவர் செய்த கெடுதல்களுக்கு ஏற்ப அவரவர் மனமே அவர்களை கொன்றுவிடும். ஆக இந்த வாழ்வில் வேண்டாத எதையும் சிந்தித்து எதிர்வினை உண்டாக்கும் செயல்களை மறந்தும் செய்யாமல் தன்னை உணரும் வாழ்வை வாழ வேண்டும். அதற்கு பிறர் நலன் பேணும் பண்பும் நல்ல குணமும் உயர்ந்த செயல்களும் செய்து வாழ வேண்டும். அந்த உணர்வுகளே நம்முடைய செயல்களில் நிலைத்து சீவனை சிவமாக்கி புகழோடு வாழ வைக்கும்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.